கேப்டன் மில்லர் ஃபிளாப் ஆன கடுப்புல சிவகார்த்திகேயனோட குரலை கிண்டல் அடிக்கிற dhanush ரசிகர்கள். நடிகர் சிவகார்த்திகேயன் தன்னோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்காரு. அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு கமலஹாசன் தயாரிப்புல ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய மேஜர் முகுந்தோட பயோபிக் படமான amaran திரைப்படத்தோட டைட்டில் டீசர் வெளியாச்சு. அந்த படத்துல மிரட்டலான விஷுவலையும் ராணுவ அதிகாரியா மாறுறதுக்கு சிவகார்த்திகேயன் எடுத்த முயற்சியும் நிறைய பேரு பாராட்டி வரக்கூடிய நிலையில சோசியல் மீடியாவில சிவகார்த்திகேயனோட குரல் செட் ஆகல அப்படிங்கிற கமெண்ட்டுகளை பதிவிட்டுட்டு வராங்க. நடிகர் dhanushோட ரசிகர்கள் தான் அதிகப்படியா சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி பிடிக்காம இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு வரதா சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சுட்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் பிப்ரவரி பதினேழாம் தேதி சிங்கம்புணரி அப்படிங்கிற கிராமத்துல பிறந்தவர் சிவகார்த்திகேயன். சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு எப்படியாவது எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு விஜய் டிவில ஆரம்பமான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில ஸ்டாண்ட் அப் காமெடியனா கலந்துகிட்டு ரசிகர்களை கவர்ந்தாரு. அதே விஜய் டிவில தொகுப்பாளரா மாறி அது இது எது விஜய் டிவி விருதுகள் அப்படின்னு பல்வேறு நிகழ்ச்சிகள்ல பங்கேற்று வந்தவர் அஜித்தோட ஏகன் படத்துல சின்ன வேஷத்துல, dhanushோட த்ரீ படத்துல நண்பனாவும் நடிச்சிருப்பாரு. சிவகார்த்திகேயனோட திறமையை பார்த்து வியந்து போன dhanush அவருக்காகவே எதிர்நீச்சல் படத்தை தயாரிச்சிருந்தாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறின சிவகார்த்திகேயன் இன்னைக்கு கோலிவுட்டோட அடுத்த நம்பிக்கை நட்சத்திரமா மாறி இருக்காரு. போன ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் வீர மரணம் அடைஞ்ச இந்திய ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கை வரலாற்றை தழுவி உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய amaran படத்தோட டைட்டில் டீசர் நேத்து வெளியாச்சு. சிவகார்த்திகேயனோட கடுமையான உழைப்ப நிறைய பேரு பாராட்டிட்டு வரக்கூடிய நிலையில அவரோட வாய்ஸ் அந்த கதாபாத்திரத்துக்கு செட்டே ஆகல அப்படின்னு சோசியல் மீடியாவில சில ட்ரோல்களை குவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ராணுவத்துல வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் கம்பீரமான குரல் வளத்தோட தான் இருக்கணும் அப்படிங்கிற நினைப்போட நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய amaran படத்துல சிவகார்த்திகேயனோட குரல் சரியா செட் ஆகல அப்படின்னு சோசியல் மீடியாவில dhanush ரசிகர்கள் கலாய்ச்சிட்டு வராங்க. கேப்டன் மில்லர் படத்தோட தோல்வியை ஜீரணிக்க முடியாம தான் இப்படி பேசுறதா சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் பதிலடி கொடுத்துட்டு வராங்க. துள்ளுவதோ இளமை படத்துல கிளைமேக்ஸ் காட்சியில dhanush போலீஸ் யூனிஃபார்ம் போட்டுட்டு வரும்போது நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு கேப்டன் மில்லர் படத்துல அவரோட லுக்கு வேற லெவல்ல மிரட்டி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சிம்பு அப்புறம் dhanushஐ தாண்டி சிவகார்த்திகேயன் அடுத்த தளபதி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுவாரோ அப்படிங்கிற பயத்துலதான் இந்த பிரச்சனை வெடிச்சிட்டு வருது அப்படின்னு சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் கமெண்ட் போட்டுட்டு வராங்க. விஜய்க்கு ஒரு துப்பாக்கி மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு amaran அமையும் அப்படின்னும் விஜயோட ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில சிவகார்த்திகேயனோட பிறந்த நாளை முன்னிட்டு திரை பிரபலங்களும் ரசிகர்களும் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரி விஜய் சினிமாவிலிருந்து அரசியல்ல களமிறங்க இருக்கிறதுனால இனி சிவகார்த்திகேயன் தான் மாஸ் ஹீரோ அப்படின்னும் அவரோட ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. ஏற்கனவே இது தொடர்பா சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல அதிகமான போஸ்ட் போட்டுட்டு வந்தாங்க.
இதுக்கிடையில சிவகார்த்திகேயனோட பிறந்த நாளை முன்னிட்டு அவரை குட்டி தளபதி அப்படின்னு ரசிகர்கள் பூஸ்டப் செஞ்சுட்டு வராங்க. அதே மாதிரி பன்னிரெண்டு வருஷங்கள்ல மொத்தமே இருபத்தி ஒரு படங்கள் மட்டுமே நடிச்சு அசுர வளர்ச்சியை எட்டி இருக்கிறாரு அப்படின்னு சிவகார்த்திகேயனை ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்துட்டு வராங்க. இதுல குட்டி தளபதி அப்படிங்கிற கேப்ஷனை ப்ளூ சட்டை மாறன் கலாய்ச்சிருக்காரு. அதுவும் ஒரே வார்த்தையில பன்னிரெண்டு வருஷங்கள்ல அசுர வளர்ச்சி, குட்டி தளபதி சிவகார்த்திகேயன் பிறந்த நாள் இன்று அப்படின்னு போஸ்டர் ஒன்ன ஷேர் பண்ணிருக்கக்கூடிய ப்ளூ சட்டை மாறன் குட்டி தளபதியா அப்படின்னு நக்கலா கேள்வி எழுப்பி கலாய்ச்சிருக்காரு. ஏற்கனவே சிவகார்த்திகேயனை கிரிஞ்ச் ஹீரோ அப்படின்னு அடிக்கடி ட்ரோல் பண்ணிட்டு வராரு ப்ளூ சட்டை மாறன். இப்போ விஜயோட இடத்துக்கு சிவகார்த்திகேயன் காய் நகர்த்திட்டு வர்றதை தொடர்ச்சியா அவரு பங்கம் பண்ணிட்டு வராரு.